அற்புத அடையாளம் செய்யலங்கள, அற்புத அடையாளம் நடக்கு. ஆனா நம்ம மட்டும்தான் அற்புத அடையாளம் செய்கிறோமா என்று கேட்டால் நம்ம மாத்திரமல்ல, டெக்னாலஜி இல்லாம என்னுடைய ஊழியம் ஒரு நூறு பேருக்குள்ளதான் போகும். ஒருத்தன் டெக்னாலஜியை பயன்படுத்தி எழுப்புதல் இல்லைன்னு சொல்றக்கூடிய செய்தியானது சீக்கிரத்துல கோடிக்கணக்கான ஜனங்கள் மத்தியில ரீச் ஆயிடுது. கடைசி கடைசி காலமும் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷமும். தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்றால் என்ன? இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் கடைசி காலத்துல மட்டும்தான் அறிவிக்கப்பட்டு இருக்கிறதா, இல்ல அறிவிக்கப்பட வேண்டுமா? இல்லை என்று கேட்டால் நமக்கு முன்னாடியே ராஜ்யத்தை குறித்த சுவிசேஷம் சொல்லி இருக்கிறார்களா என்ற பல கேள்விகள் நமக்கு எழும்ப ஆரம்பிக்கும். அதற்கு முன்னாடி கடைசி காலத்தை குறித்து ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஊழியம் செய்தவர்கள் எப்படியெல்லாம் ஊழியம் செய்தார்கள்? இதற்கு முந்தின ஒரு காலத்தில் நடந்து போய் சுவிசேஷ ஊழியம் செய்திருக்கிறார்கள். ஒன்று நடந்து போயிருக்கிறாங்க, நடந்து திரிந்து இருக்கிறாங்க, ஸ்டேஜில் ஏறி கூட அவங்க ஊழியம் செய்திருக்கிறார்கள் ஒரு காலத்துல. இந்த காலத்துல எப்படி ஊழியம் பண்றோம்னு கேட்டா அதே மாதிரி நடந்து போகிறோம், நடந்து திரிகிறோம், ஸ்டேஜில் ஏறி பேசுகிறோம். இதுக்கு அடுத்த லெவல் டிவியிலையும் பேச ஆரம்பிக்கிறோம். ஒரு காலத்துல டிவியில பேசுற அந்த ஊழிய முறைகள் இல்லவே இல்லை. இந்த காலத்துல தான் டிவியில பேசுகிற ஊழிய முறை வர ஆரம்பித்தது. டிவியோடு நிறுத்துவது மாத்திரமல்ல, சோசியல் மீடியாவையும் பயன்படுத்தி ஊழியத்தின் காரியங்கள் நடைபெற ஆரம்பித்தது. இந்த காலத்துல இந்த லெவல் வரைக்கும் ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. நடக்கிறோம், நடந்து திரிகிறோம், சில இடங்களுக்கு போகிறோம், ஸ்டேஜில் ஏறி ஊழியம் செய்கிறோம், டிவியில ஊழியம் செய்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக சோசியல் மீடியா வரைக்கும் நம்மளுடைய ஊழியத்தை நாம் அப்படியே நடத்தி இந்த லெவல் இப்போ உள்ள காலகட்டத்தில் இது வரைக்கும் நாம் வந்திருக்கிறோம். இதற்கு பிற்பாடு ஊழியத்தில் எப்படி விஞ்ஞ உலகத்தில் விஞ்ஞான வளர்ச்சி பெருகிக் கொண்டே இருக்கிறதோ, அவர்கள் நாகரிகம் என்று சொல்லுகிற காரியங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறதோ, அதற்கு நேர் இகராக நேராக ஊழியத்தின் அடுத்த பரிமாணத்தையும் நம்மளுடைய கண்கள் காண நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நடக்கிற காரியங்கள் இப்போ கொஞ்ச நாள் வர ஆரம்பிச்சிருச்சு. நானே இல்லாமல் நான் பேசாத காரியத்தை, நான் மைக் பிடிச்சு நான் இல்லாத காரியத்தை என்ன மாதிரியே உருவாக்கி, என்ன மாதிரியே பேச வைத்து, என்ன மாதிரியே அசைவுகள் கொடுத்து, என்ன மாதிரியே வார்த்தை ஜாடங்களை கொடுத்து அவங்க அப்படியே டிஸ்பிளே பண்ணி வீடியோ ரிலீஸ் பண்ண முடியும். இதுதான் ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், செயற்கை நுண்ணறிவு என்ற காரியம் வர ஆரம்பித்தது. இப்போ வரைக்கும் நாம் பேசினா தான் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட முடியும்.
பேசாத என்னையை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட முடியாது. ஆனால் இப்ப ஸ்டார்ட் ஆயிருச்சு, இதனுடைய வீரியம் அதிகமாகிரும். நான் பேசியிருக்க மாட்டேன், ஆனா என்ன மாதிரியே வீடியோ எடுத்து என்ன மாதிரியே போட்டோ கொடுத்து என்ன மாதிரியே அசைவு கொடுத்து ஒரு சின்ன இடத்துல கூட இது வேற ஆளுன்னு கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி அழகா நேர்த்தியா வீடியோவை யூடியூப்லேயே போடக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்ற ஒரு நுண்ணறிவு விஞ்ஞானம் வளர ஆரம்பித்து விட்டது. அதனால் இதற்கு அடுத்த காலகட்டத்தில் ஊழியம் என்பது ஒரு பக்கம் நேருக்கு நேராய் ஜனங்களை பார்க்கிற காரியமாக இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி ஊழியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நடக்கிற ஊழியத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இந்த சோசியல் மீடியா ஏஐ டெக்னாலஜியை பிசாசு எப்படி பயன்படுத்துகிறான், மனிதர்கள் தேவ ஊழியர்கள் இதை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, இதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்ன என்கிற காரியத்தை பின்னாடி ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதனால இந்த காலகட்டம் என்பது இதற்கு முந்தின நாட்களில் ஊழியம் செய்தவர்கள் சந்திக்காத பிரச்சனைகளையும் இந்த காலகட்டத்தில் நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய கைகளில் இல்லாத டெக்னாலஜி, அவர்கள் பார்க்காத ஆச்சரியப்படக்கூடாத அளவிற்கு இல்லாத டெக்னாலஜி இப்போ நாம் வந்திருக்கிற இந்த நாட்களில் அவ்வளவு பெரிய டெக்னாலஜி நம்மளுடைய காலகட்டத்திலே வந்து நிற்கிறது. அப்படி என்று கேட்டால் கடைசி காலம் என்பது ஏதோ ஒரு காலத்துல போய் நடந்து தெரிந்து ஊழியம் செய்தார்களே, அதே மாதிரி ஊழியம் செய்தால் இவர்களை ஜெயிக்க முடியுமா, உலகத்தை ஜெயிக்க முடியுமா என்று ஒரு கேள்வி வர ஆரம்பிக்கும். ஒரு காலகட்டத்துல சண்டை என்பது மல்லு கட்டுனாங்க, நீயும் சண்டைக்கு வா நானும் சண்டைக்கு வரேன். அப்போ துப்பாக்கி கண்டுபிடிக்கல, அருவா கம்பு எல்லாம் கண்டுபிடிக்காத காலத்துல கையில தான் அடிச்சு சண்டை ஓடுவாங்க. நீ மல்லு கட்டினா நானும் மல்லு கட்டுவேன், நீ அடிச்சா நானும் அடிப்பேன்னு ஒரு காலத்துல. அதுக்கடுத்து கம்பு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. நீ கம்புட்டு அடிச்சா நானும் கம்புட்டு எடுப்பேன், நீ இரும்பு எடுத்தா நானும் இரும்பு எடுப்பேன். ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து வில் கண்டுபிடிக்கப்பட்டது. தூரத்திலிருந்து ஒருத்தன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயுதங்கள் மாற ஆரம்பித்து விட்டது. அப்படி இந்த நாட்களில் ஆயுதம் என்பது வேற மாதிரி கண்டம் விட்டு கண்டம் தாண்டி போய் தாக்கக்கூடிய அளவிற்கு அணுகுண்டுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டாயிற்று. சோ ஒரு ஆள் கண்ணே அவன் எங்க இருக்கான்னு கண்ணுக்கே தெரிய வேண்டாம், ஆனா அவன் இருக்கிற இடத்துல இருக்கிற வீட்டுல போய் சரியா இங்க இருந்து ஒரு குண்டை தூக்கி அவன் வீட்டுல போட முடியும். அந்த லெவலுக்கு டெக்னாலஜி மாறி இந்த நாள்ல இருக்கு. இப்படி கண்டம் விட்டு கண்டம் தாண்டி ஏவுகணையை அனுப்பி கொல்லக்கூடிய வெடிகுண்டு வைத்து நடத்தக்கூடிய இந்த டெக்னாலஜி இருக்கிற சமயத்தில் வா மல்லு கட்டி பார்ப்போம்னு சொல்லி ஒருத்தன் கையில சண்டை போட முயற்சி பண்ணுனா அவனால ஜெயிக்க முடியுமா? எனக்கு ஒன்று டெக்னாலஜி தெரியல, ஒன்றும் தெரியல, வா எனக்கு கம்பிட்டு கையிட்டு தான் மல்லு கட்டி ஜெயிக்க தெரியும்னு மல்லு கட்ட ரெடியா இருக்கான். ஒருத்தன் டெக்னாலஜி பயன்படுத்தி ரெடியா இருக்கான், துப்பாக்கியெல்லாம் வச்சிருக்கான், யார் ஜெயிப்பார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. அப்படி என்று கேட்டால் கடைசி காலத்துல நாமே நினைத்தாலும் டெக்னாலஜி வளர்ச்சியை அந்த பரிமாணத்தை நம்மளால தடுக்க முடியவே முடியாது, அது வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி என்று கேட்டால் விஞ்ஞானத்துல ஒரு காரியங்களை செய்கிற மனிதர்கள் மத்தியில் ஒரு நல்ல சுவிசேஷகன் கர்த்தரே மெய்யான தெய்வம் என்பதை எப்படி நிரூபித்து காட்ட முடியும்? நேற்றைக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன். நம்ம போய் சுவிசேஷம் அறிவிக்கிறோம். பக்கவாதத்தில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது இயேசு உன்னுடைய சுக உன்னை சுகப்படுத்துவார், உன்னுடைய தழும்பு அவருடைய தழும்புகளால் நீ சுகமாகிறார் என்று சொல்லி நான் ஜெபம் பண்றேன். நான் ஜெபம் பண்ணுனா ஏசப்பா உன்னை சுகப்படுத்துவாரு, பக்கவாதத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார்னு சொல்றோம். அவன் நம்புறான். நம்பின பிறகு அவனுக்காக ஜெபம் பண்றோம், அற்புதம் நடக்கு. உடனே என்ன சொல்லுவோம் நம்ம? இயேசு உனக்கு அற்புதம் செஞ்சுட்டாரா, அதனால சர்ச்சுக்கு வா, ஞான ஸ்நானம் எடு, கர்த்தரே தெய்வமாய் ஏற்றுக்கொள் என்று சொல்லுவோம். ஒரு பக்கம். ஆனா இந்த நாட்கள் எப்படி, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓகேவா இருந்தது, இப்ப எப்படி ஆகிவிட்டதுன்னு கேட்டா, இயேசுதான் பக்கவாதத்திலிருந்து ஒருத்தனை குணப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நல்ல டாக்டரே பக்கவாதத்திலிருந்து ஒரு மனுஷனை சுகப்படுத்த முடியும். ஒருவேளை டாக்டர் கைவிடப்பட்ட நிலைமையில ஆர்டிபிஷியல் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி, அந்த ஏஐயை யூஸ் பண்ணி மூளையில எந்த இடத்துல அவங்க கட்டளை கொடுக்க வேண்டிய நரம்பு மத்தியில போய் இவங்க அந்த சிப்பை வச்சுட்டாங்கன்னு கேட்டா ஆட்டோமேட்டிக்கா கை கால் அசைவுகள் நடக்க ஆரம்பித்து விட்டது. அப்படி என்று அவன் சொல்லுவான், எனக்கு இந்த சிப்பை பொறுத்துனது டாக்டர் தான், டாக்டர் தான்ப்பா கடவுள், ஏசு என்னத்த கடவுள் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும். அப்படி என்று கேட்டால் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் எந்த அளவுக்குன்னு கேட்டா மனிதனை சுகப்படுத்தக்கூடிய அளவிற்கு அது டெக்னாலஜியை வளர்க்க ஆரம்பித்து விட்டது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தரே மெய்யான தெய்வம் நிரூபித்திருவோம். எலியா மாதிரி வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி பார்த்தல, வானத்திலிருந்து அக்கினியே இறங்கிருச்சு. நான் நினைச்சா மலையை வர வைக்க முடியும், மலையை நிறுத்த முடியும். நான் நினைச்சா வானத்திலிருந்து அக்கினியை இறக்க முடியும், அக்கினியை நிறுத்த முடியும். கர்த்தருடைய வல்லமையை பார்த்தையா அப்படின்னு எலியா காலத்துல செஞ்ச மாதிரி இந்த காலத்துல நம்ம செய்யணும்னு நினைச்சா நம்ம செய்யலாம். நம்ம மட்டும்தான் செய்வோமா என்று கேட்டால் கிடையாது. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி செயற்கை மலைகளை கொண்டு வர முடியும். இயற்கையாய் பெய்கிற மழை எப்படி பெய்கிறதோ அதே மாதிரி செயற்கை மலைகளை கூட கொண்டு வர முடியும். ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இதெல்லாம் செஞ்சுட்டாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த இப்பதான் கொண்டு வந்திருக்காங்களான்னு. ரெண்டாயிரத்தி எட்டுலேயே கொண்டு வந்து நிகழ்த்தி சக்சஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மேகத்துல எப்படி ஒரு பெரிய பெரிய பனித்துளிகளை உருவாக்கி அதை குளிர்விப்பது நிமித்தமாய் மழை பெய்ய வைக்க முடியுமோ, ஒரிஜினல் மழைங்கிறது அப்படித்தான் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு மேகத்தில் இருக்கக்கூடிய ஈரக்காற்றா இருக்கும், அந்த ஈரக்காற்று ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பெரிய பெரிய பனித்துளிகளாய் மாற ஆரம்பிக்கும். அது போய் வெப்ப சலனம் ஏற்பட்டது நிமித்தம் அப்படியே உருகி மழையாய் கொட்ட ஆரம்பித்து விடும். இதுதான் இயற்கையான மழை. இது அப்படியே செயற்கையில செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மேகத்தை எடுத்துக்கிட்டு அந்த மேகத்துல சில ரசாயனங்களை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரசாயன உப்பு எல்லாம் அங்க போய் இந்த மேகத்துல அவங்க மேல போய் அதை தூவ ஆரம்பிக்கும். இதுக்கு ஒரு பேர் வேற கொடு, கிளவுட் சீடிங். கிளவுட் சீடிங் கூட பேரு. அவங்க மேல் தூத்துன உடனே கொஞ்ச நேரத்துல செயற்கையாவே ஒன்னோடு ஒண்ணு இணையுது. கொஞ்ச நேரத்துல அதுவே வெப்ப சலனம் ஏற்பட்டு அப்படியே மழையை கொட்ட ஆரம்பித்து விடுது. அப்போ நம்ம போய் இயேசு இன்னைக்கு மழையை நிறுத்துவான்னு சொல்லி கட்டளையிட்டு நிறுத்தியாச்சு. இன்னொரு பக்கம் டெக்னாலஜி பயன்படுத்தி அவனையும் மழையை நிறுத்தி காமிட்டானே, அவனும் நிறுத்திட்டான் அப்படின்னு கேட்டால் இயேசு இயேசு இவர்களுடைய வல்லமையை விட மேலான வல்லமைன்னு எப்படி நம்மளால சொல்ல முடியும்? அற்புத அடையாளம் செய்யலங்கள, அற்புத அடையாளம் நடக்கு. ஆனா நம்ம மட்டும்தான் அற்புத அடையாளம் செய்கிறோமா என்று கேட்டால் நம்ம மாத்திரமல்ல, டெக்னாலஜிலையும் இவங்க அற்புத அடையாளங்களை செய்ய ஆரம்பித்து விட்டுட்டாங்க. ஒரு போலியான காரியங்கள் நமக்கு போலின்னு தெரியும், ஜனங்களுக்கு எப்படி போலின்னு தெரியும்? அப்படி என்றால் ஒரு நல்ல சுவிசேஷகன் பிசாசை எதிர்ப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், மனிதர்களோடு போராடி ஜெயிக்க வேண்டியது ஒரு பக்கம் இருந்தாலும், விஞ்ஞானத்தோடு போராடி ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் நிற்கிறோம். ஒரு காலத்துல சுவிசேஷகன் பிசாசை எதிர்த்து தான் ஊழியம் செய்து கொண்டிருந்தான் ஒரு காலம். இன்னொரு காலம் வந்தது, அவன் பிசாசையும் எதிர்க்க வேண்டும், மனிதர்களையும் எதிர்க்க வேண்டும். ரெண்டையும் எதிர்த்து தான் ஒரு வெற்றிகரமான ஊழியத்தை செய்ய முடியும். ஆனா இந்த கடைசி காலத்துல ஒரு நல்ல சுவிசேஷகன் பிசாசையும் எதிர்த்து ஜெயிக்க வேண்டும், மனிதர்களையும் எதிர்த்து ஜெயிக்க வேண்டும், அதை விட விஞ்ஞானத்தையும் எதிர்த்து ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலையிலே நாம் வந்து நிற்கிறோம். அப்படி என்று கேட்டால் பிசாசு தன்னுடைய ஆயுதத்தை வேறே மாதிரி அவன் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டானேயானால் அதில் இருக்கக்கூடிய காரியங்களை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன காரியத்தை வைத்தவன் செய்து கொண்டிருக்கிறான்? அப்பனால் தான் எது போலியான அற்புத அடையாளம், எது உண்மையான அற்புத அடையாளம் என்பதை நாம் சரியாய் நாம் புரிந்து கொண்டால் தான் செயல்படுத்தும் போது சரியாய் நம்மளால செயல்படுத்த முடியும். இனி வரக்கூடிய நாட்கள் முழுக்க முழுக்க டெக்னாலஜி டிஜிட்டலாகத்தான் காணப்படும். எல்லாம் அதை நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் இதுக்கு அடுத்து போனோம்னா இந்த டிஜிட்டல் மணி, டிஜிட்டல் கரன்சி கையில தொட்டு பார்ப்பதை விட குறைய ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு பிறகு இன்கம் டேக்ஸ், நாங்க படிக்கிற அந்த சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அதுல எதுனா புக்கை டவுன்லோட் பண்ணிக்கிடலாம், எங்களுக்கு என்ன ரெஃபர் வேணுமோ ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். இன்கம் டேக்ஸ்ல எது செக்ஷன் தேவைப்படுதா செக்ஷன் நம்பர் அடிச்சோம்னா எடுத்துக்கிடலாம். இப்படித்தான் இருந்தது. ஆனா சில மூணு வருஷத்துக்கு முன்னாடி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அந்த வெப்சைட்ல ஏஐ அப்படிங்கிற இன்னொரு ஆப்ஷனையும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகமோ கேள்வியா கேட்டா உடனே அது பதில் கொடுத்துருது. எந்தெந்த செக்ஷன் எப்படி அப்ளை ஆகும், நீங்க அடுத்து என்ன செய்யலாம்ங்கிற எனக்கு புரியுற மாதிரி இங்கிலீஷ் மட்டும்தான் கிடையாது, என்னுடைய தாய்மொழி தமிழ்ல கூட அது எடுத்து கொடுக்கிற அளவிற்கு எல்லா செக்ஷன்லையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஏஐ நுழைய ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள, மருத்துவ துறைகளுக்குள்ள ஏஐ டெக்னாலஜி, இப்ப எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஏஐ வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி எல்லா இடங்களிலும் ஏஐ தான் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கும். இப்போ ஒரு காலத்துல ஏஐன்னு ஒரு கோர்ஸ் நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ காலேஜில் போய் என்ன கோர்ஸ் படிக்க போறோம்னா ஏஐ படிக்க போறேன்னு சொல்லி புதுசாக ஒரு கோர்ஸையும் ஆட் பண்ணிட்டாங்க. ரொம்ப வருஷம் ஆகி போச்சு ஏஐ கோர்ஸ். அப்பனா இனிமே ஒரு மனிதன் இந்த பூமியில சர்வே பண்ணணும், பூமியில சம்பாதிக்கிற அளவுக்கு அவனுக்கு நாலேஜ் வேணும்னா ஏஐ தெரியாம அவனால இந்த பூமியில சர்வே பண்ண முடியாது. ஏஐ படிக்காம ஒரு மனுஷனால வாழ முடியாது. ஒருவேளை ஏஐ தெரியாம ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் இருந்தோம்னா, நீ காட்டு மிராண்டி மனுஷன் மாதிரி இருக்க, நீ கல் அந்த கல்காலம் பார்க்கல, காட்டு மிராண்டி ஆதிவாசி மாதிரி. இப்போ ஒரு ஆதிவாசி வந்து நம்ம மத்தியில இலையெல்லாம் உடுத்திக்கிட்டு வந்து பேனு வந்து நின்னா அவனை பார்ப்போம் நம்ம, ஒரு நாகரிகம் கிடையாதா, நீ இன்னும் இந்த காலம் அந்த காலத்து ஆளையே ஆதிவாசி மாதிரி இருக்கே, உனக்கு நாகரிகம் இல்லையான்னு அவனை பத்தி நம்ம சொல்லுவோம். ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஏஐய பத்தி டெக்னாலஜி பத்தி ஒண்ணுமே தெரியாம வெறும் துட்டை கையில வச்சுக்கிட்டு போனோம்னா நம்மளையும் இவன் ஆதிவாசி மாதிரி தானே இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நாட்கள் தான் வருகிறது. அப்படி இந்த உலகமானது முழுக்க முழுக்க டெக்னாலஜியை நோக்கி, விஞ்ஞானத்தை நோக்கி தான் போய்கொண்டே இருக்கிறது. இந்த விஞ்ஞானத்துல எதை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் உலக ஒற்றுமையை கொண்டு வந்து சமாதானத்தை, நேற்றைக்கு நம்ம பார்த்தோமே, ஒரு போலியான சமாதானத்தை அந்திகிறிஸ்து கொண்டு வருவான் என்று. அந்த போலியான சமாதானத்தை உருவாக்குவதற்கு இவ்வளவு காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறான். இது நல்லது மாதிரி தெரியும், போக போக எப்படி ஆகும்னா, நான் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய திறமை எனக்கு இருந்தால் கூட நான் எப்படி செலவு பண்ண வேண்டும் என்பது வரையறுக்கப்பட்டிருக்கும். இதுக்குத்தான் நீ செலவு பண்ணணும், இதுக்கு மேல நீ செலவு பண்ணக்கூடாது. யாருக்கும் டொனேஷன் கொடுத்தா கூட இந்த ரிலீஜியனுக்கு மட்டும்தான் நீ டொனேஷன் கொடுக்கணும், வேற யாருக்கும் டொனேஷன் கொடுக்க கூடாதுன்னு கட் பண்ற அளவிற்கு இப்படி ஒரு எல்லா எல்லாத்தையுமே லிமிட்டேஷனாக செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். நம்மளுடைய கரன்சி அமௌண்ட் கூட நம்மளுடைய இஷ்டப்படி நம்மளால செலவு செய்ய முடியாது. ஏன்னு கேட்டால் கையில இருந்தா செலவு பண்ணலாம், அக்கௌண்ட்ல இருக்கு, அது தொட்டு பார்க்குற மணி கிடையாது, அது நம்பர் வேல்யூவா டிஜிட்டல் மணியா இருக்கு. அப்படி என்று கேட்டால் அவனே அதை பிளாக் பண்ண முடியும், ஃப்ரீஸ் பண்ண முடியும், தடுக்க முடியும், நம்மளுடைய அமௌண்ட் டிரான்ஸ்பரை கட் பண்ண முடியும். அந்த மாதிரி முழுக்க முழுக்க அவனுடைய இஷ்டத்திற்கு நேராய் ஜனங்களை, ஒரு மனுஷன் பொருளாதாரம் இருந்தால்தான் தன்னுடைய இஷ்டப்படி எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். பொருளாதாரத்திலே ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்துட்டோம், லிமிட்டா தான் உருவாக்க முடியும் என்று கேட்டால் அவன் லிமிட்டா தான் இருக்க முடியும். அப்படி முழுக்க முழுக்க நம்மளுடைய எஜுகேஷன் ஆகட்டும் டெக்னாலஜி, நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் ஆகட்டும் சுகாதாரம் சம்பந்தப்பட்டது டெக்னாலஜி, பணம் சம்பந்தப்பட்டது டெக்னாலஜி, இது எல்லாமே இது இதை பத்தி சொல்லணும்னு பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆளே இல்லாம கார் போய்கிட்டு இருக்கு, இப்போ அடுத்து ட்ரெயின் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் எதை நோக்கி போகிறது? ஒரு மனிதன் இல்லாம, மனிதன் மனிதனை கட்டுப்படுத்த இல்லாம ஒரு மனிதனை ஒரு இயந்திரம் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு தான் முழுக்க முழுக்க போகிறது. இப்போ ஏஐ டெக்னாலஜியும் நானும் சிஏ எக்ஸாம் எழுதுறோம்னு வச்சுக்கிட்டோம். அது ஒண்ணுமே உயிரற்ற, உயிரே இல்லாத, ஆத்மாவே இல்லாத வெறும் ஏஐ ஒரு டெக்னாலஜி, ஒரு உருவம் கூட கிடையாது. ஏஐ டெக்னாலஜி ஒரு பக்கமும், நல்லா படிச்சு நல்ல நாலேஜ் உள்ள நான் ஒரு பக்கம் இருக்கேன். ரெண்டு பேரும் சிஏ எக்ஸாம் எழுதுறோம். யார் பாஸ் ஆகாதுன்னு இருக்கீங்க? ஏஐ தான் பாஸ் ஆகும். ஏன்னு கேட்டா முழுக்க முழுக்க இந்த பூமியில update update day to day வரைக்கும் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்பனா ஒரு மனுஷன் ஏழு மணி நேரம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை ரெண்டே நிமிஷத்துல ஒரு மிஷினால, ஒரு ஏஐயால செய்ய முடியும். அந்த மாதிரி மனிதன் தோத்து போகிற அளவிற்கு இயந்திரம், இந்த டெக்னாலஜி மனிதனை முந்தி சென்று கொண்டு இருக்கிறது. இப்போ போய் நம்ம மிஷின் கிட்ட, டெக்னாலஜி கிட்ட போய் எதிர்த்து நிற்க முடியாது. அது அதனுடைய பலத்தை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். வீடியோவும் கிடையாது, ஆடியோவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் எழுப்புதல் பிரசங்கத்தை பண்றேன். நூறு பேர் ஹாலில் இருக்கீங்க, நூறு பேருக்கு தான் போகும். ஆனால் பிசாசு இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எழுப்புதலை டைவர்ட் பண்ணுவதற்கு ஆளே தேவையில்லை. சின்ன ரூமுக்குள்ள ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டுவிட்டா கோடிக்கணக்கான பேர் பார்க்க முடியும். அப்படி என்று கேட்டால் டெக்னாலஜி இல்லாம என்னுடைய ஊழியம் ஒரு நூறு பேருக்குள்ளதான் போகும். ஒருத்தன் டெக்னாலஜியை பயன்படுத்தி எழுப்புதல் இல்லைன்னு சொல்றக்கூடிய செய்தியானது சீக்கிரத்துல கோடி கோடிக்கணக்கான ஜனங்கள் மத்தியில் ரீச் ஆயிருது. நான் கோடி பேரை போய் ரீச் பண்ணோம்னா பல வருஷம் ஆகும். ஆனா டெக்னாலஜி பயன்படுத்துற ஒரு மனுஷன் கோடி ஜனங்களை ரீச் பண்ண கொஞ்சம் நேரமே போதுமானது. அப்படி எந்த காரியத்தை சாதிக்கணும், எந்த காரியத்தை ரீச் பண்ணணும்னு கேட்டா டெக்னாலஜி ஒரு மனிதனை விட வேகமா இருக்கிறது. ஒரு டெக்னாலஜி மனிதனை விட சுறுசுறுப்பா இருக்கு. நான் ஒரு மணி நேரம் பேசுவேன், ஒரு மணி நேரம் உற்சாகமா இருக்கும். அடுத்த ஒரு மணி நேரம் எனக்கு தொண்டை கட்டிரும். அடுத்து போக போக டல்லாயிருவேன். ஒரு மூணு மணி நேரம் நிக்க முடியும். அடுத்து என்னால நிக்க முடியாது, உட்கார்ந்துரும், சோர்ந்து போயிருவேன். இதே ஒரு மிஷினை கொண்டு வந்து, ஒரு ரோபோவை கொண்டு வந்து பேச விட்டோம்னு கேட்டா அதுக்கு சார்ஜ் மட்டும் போட்டால் போதும், அது எத்தனை நாள் ஆனாலும் அது சோர்ந்து போகாம பேசிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி மனுஷன் சோர்ந்து போகக்கூடியவன் இந்த டெக்னாலஜி பயன்படுத்துற காரியங்கள் சோர்ந்து போகாது. இப்படி எல்லா வழியிலையும் ஒரு மனிதனை விட டெக்னாலஜி உயர்ந்ததா இருக்கிறது. இப்போ இந்த டெக்னாலஜி யாருடைய கைகளில் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். அப்படி என்றால் நாம் பிசாசை எதிர்க்க வேண்டிய நேரத்திலும், சுவிசேஷம் அறிவிக்கும் போது சில மனிதர்கள் வருவார்கள், அவர்களையும் எதிர்க்க வேண்டிய நேரத்திலும் பிசாசு பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை, டெக்னாலஜியையும் எதிர்க்க வேண்டிய, அதையும் எதிர்த்து ஊழியம் செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நான் சொல்ற நல்ல செய்தி ஜனங்களுக்கு ரீச் ஆவதற்கு முன்னாடி என்னைய பத்தின கெட்ட செய்தி சீக்கிரமா ரீச் ஆகிருது. நாம் போய் ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுவிசேஷத்தை சொல்லி இயேசுவை பத்தி கத்தி தொண்டைகிளிய கத்தி அவனை ரட்சிப்புக்குள்ள நடத்தி வர படாத பாடுபட வேண்டியிருக்கு. பல செலவு பண்ண வேண்டியிருக்கு. என்னுடைய சரீர உழைப்பை செலவு பண்ண வேண்டியிருக்கு, பணத்தை செலவு பண்ண வேண்டியிருக்கு. இவ்வளவு செஞ்சு கொஞ்சம் ஆத்துமாக்களுக்கு தான் இயேசுவை பத்தி சொல்ல முடியுது. ஆனா இந்த டெக்னாலஜியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற மனுஷன் என்னை கொஞ்சமா ஒரு வீடியோ எடுத்து முன்னாடி பின்னாடி கட் பண்ணி இதை மட்டும் சொல்லி இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி எழும்பி விட்டான்னு சொல்லி என்னுடைய நல்ல செய்தி செல்வதற்கு முன்னாடி கள்ள செய்தியை சீக்கிரத்துல பரவ வச்சிடுறாங்க. என்னைய ஒருத்தர் நேர்லயே பார்த்திருக்க மாட்டான், என் செய்தியை கூட கேட்டிருக்க மாட்டான். அவன்கிட்ட இந்த ஆளு எப்ப இந்த ஆளை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், தெக்க கோயில்பட்டியில எதுக்கு எடுத்தாலும் திட்டுத்தான், திட்டு திட்டுன்னு திட்டுவார். இவரை பத்தி போட்டிருக்காங்க சில சேனல்ல.
இவர் கெட்டவர், இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசியில் இவர் தான் ஃபர்ஸ்ட் லெவல் இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நான் பேசின நான் யாரு, நான் எந்த ஊரு, என்னைய பத்தி ஒண்ணுமே தெரியாததுக்கு முன்னாடி என்னை பத்தின நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் போயிருது. அப்ப நான் நான் அவர்களுக்கு இயேசு நல்லவர்னு சொன்னா நம்புவானா? இல்ல ரெண்டு தீர்க்க தரிசனத்தை சொன்னா தான் நம்புவானா? அப்படி என்று கேட்டால், நான் ஒரு மனிதனுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு முன்னாடி என்னை பற்றின ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் ஆல்ரெடி அவனுக்குள்ள போயிருக்கு என்று கேட்டால், நான் அவனுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு பிசாசு ஒரு பக்கம் தடை பண்ணுவான், அதை ஜெயிக்க வேண்டி இருக்கிறது. நான் ஒரு மனுஷனுக்கு சுவிசேஷம் சொல்லும்போது எங்க வீட்டுல என்னடா போற, எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்கேன்னு சில மனுஷங்க சொல்லுவாங்க, அதையும் உடைச்சு போக வேண்டி இருக்கிறது. சில நேரத்துல வெளியூர்ல இருப்பாரு, நான் பஸ் பிரயாணம் பண்ணி செலவு பண்ணி போக வேண்டியிருக்கு, அதையும் எதிர்கொண்டு போனோம்னா எனக்கு முன்னாடி டெக்னாலஜி போய் அவனை கரப்ட் பண்ணிடுது. நான் பேசுறதுக்கு முன்னாடி அவனே வீடியோ எடுத்து காமிக்க என்னை எடுத்து. அப்ப நாம் இந்த கடைசி காலத்தில் ஊழியம் செய்கிறது டெக்னாலஜியையும் எதிர்த்து நின்று ஊழியம் செய்ய வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். அதைத்தான் இந்த கொஞ்சமாய் பார்த்துட்டு இந்த டெக்னாலஜியை ஒரு எழுப்புதல் வீரன் பயன்படுத்தலாமா கூடாதா, பயன்படுத்தினால் என்ன நன்மை என்ன தீமை, இதை வைத்து கர்த்தருடைய திட்டம் என்ன, பிசாசின் திட்டம் என்ன, இதை தொடர்ச்சியாய் கடைசி கால ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லிட்டு நம்ம செய்தி வேலைக்கு நேராக போகலாம். என்னுடைய சின்ன வயசுல நான் ஸ்கூல் படிக்கிற டைம், நாலு அஞ்சு படிக்கிற டைம், அப்போ பெரிய பசங்களும் இருப்பாங்க. அப்போ என்ன செய்வோம் கேட்டோம்னா, லீவ் விட்ட டயத்தில் எங்கள் அம்மா கரையில் போய் ஒன்று மீன் பிடிக்க ஆரம்பிப்போம். இல்லை அப்படின்னு கேட்டால் அந்த ஒரு குண்டு பல்பு, இந்த குண்டு பல்பை எடுத்து மேலே உள்ளதை மட்டும் மெதுவாக சு கலட்டி, அது ஒரு ஒரு டெக்னிக்கலாக கலட்டிடுவாங்க. மேலே உள்ளதை கலட்டிட்டோம்னா உள்ள தண்ணியை ஊற்றலாம். குண்டு பல்புக்குள்ள உடையாம அந்த மேலே உள்ள மேலே உள்ளதை மட்டும் கலட்டிடலாம், உள்ள தண்ணியை ஊற்றலாம். இந்த தண்ணியை ஊற்றி இந்த வச்சு என்ன செய்வோம்னு கேட்டோம்னா, யா யார் வீட்டில் அப்பா அம்மா இல்லையோ எங்கள் கிரௌடில் அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுவோம். அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவு வழியாக அந்த கதவு சாவி போடுற ஓட்டை இருக்கே, அதில் சாவியை மட்டும் எடுத்துருவோம். கதவு பூட்டிக்கிடுவோம். உள்ள வெறும் இருட்டாக இருக்கும். நாங்கள் ஒரு மூணு பேர் உள்ளே இருப்போம், ஒருத்த மட்டும் வெளியே இருப்பான். அந்த ஒருத்தன் கையில கண்ணாடியை கொடுத்துருவோம். அவன் என்ன செய்வோம்னா வெளியே வெயிலுக்கு நேராக கண்ணாடியை வச்சுக்கிடுவான். உள்ளே இருக்கிற ஒருத்தன் இன்னொருத்தன் என்ன செய்வோம்னா பூட்டின கதவுக்குள்ள அந்த ஓட்டைக்கு நேராக, சாவி ஓட்டைக்கு நேராக அந்த பல்ப்பை இப்படி வச்சுக்கிடுவான், இப்படி வச்சிருப்பான். இன்னொருத்தன் இந்த ஃபிலிம், எத்தனை பேருக்கு தெரியல, ஃபிலிமு இப்படியே இழுத்தோம்னா பிளாஸ்டிக் மாதிரி இழுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஃபிலிமு அந்த ஃபிலிமை கையில் வச்சிருப்போம். ஒருத்த அந்த பக்கம் ஒருத்தன், இந்த பக்கம் ஒருத்தன், ரெண்டு பேருமே பிடிச்சிருப்போம். வெளியே இருக்கிறவன் சூரிய ஒளியை வாங்கி கரெக்டாக அந்த சாவி போடுற ஓட்டைக்கு நேராக வச்சிருப்பான். இங்க பார்த்தோம்னா ஓட்டைக்கு நேராக இருக்கும்போது குண்டு பல்பை வச்சிருப்போம். குண்டு பல்பை வச்சுட்டு ஃபிலிம் வச்சோடனே ஃபிலிம் இப்படியே நடத்தணும்னா சுவத்துல படம் மாதிரியே தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் ஒரு காலத்துல டெக்னாலஜியா இருந்தது. இப்போ ஒன்றும் செய்ய வேண்டாம். இது சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியாது. நமக்கு தெரியாத பல விஷயங்கள் கூட சின்ன பிள்ளைகளுக்கு செல்லுல தெரிய ஆரம்பிச்சிருது. இதை போய் சின்ன பிள்ளைகிட்ட சொன்னோம்னா நீங்க ஆச்சரியமா பாக்கிய, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட சொன்னோம்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகும் அப்படிங்கிற அளவுக்கு மாறி விட்டது. இது ஏன் சொல்றோம்னு கேட்டோம்னா, நம்ம எதை ஆச்சரியமா பார்த்தோமோ இந்த நாட்களில் அது ஆச்சரியமே கிடையாது. நம்ம தான் ஆச்சரியப்படுகிறோம். அப்பனா நாம் டெக்னாலஜி விட எவ்வளவு பின்மாற்றி பின்னோக்கி இருக்கிறோம், அதைத்தான் சொல்ல வரேன். அந்த மாதிரி அப்படி என்று கேட்டால் கடைசி காலத்தில் ஊழியம் என்பது ஏதோ எங்க அப்பா அம்மாவுக்கு ஊழியம் சொல்ற, எங்க சுவிசேஷம் சொல்றது மாத்திரம் கிடையாது.
உலகத்திற்கு சுவிசேஷம் சொல்லணும்னா இந்த உலகம் எவ்வளவு டெக்னாலஜியில வளர்ந்து நிற்கு, அந்த டெக்னாலஜி உடைச்சு சுவிசேஷம் சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு கடினமான காரியம். அதைத்தான் கடைசி நம்ம பார்க்கலாம். அடுத்து இப்போ ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை குறித்து பார்த்து இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தினுடைய முடிவில் டெக்னாலஜி குறித்து கடைசி காரியத்தை பார்க்கலாம். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ராஜ்யத்தின் சுவிசேஷம் மார்க்கு முதல் அதிகாரத்தின் பதினான்கு பதினைந்து.
யோவான் காவலில் வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலேயாவிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
ம் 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 இது நம்ம சுவிசேஷத்தினுடைய ரகசியங்களிலே பார்த்து கொண்டு வருகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரத்துல முதல் நான்கு வசனத்தை ஒவ்வொரு பகுதி பகுதியாய் பிரித்து பிரித்து வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்கும் சுவிசேஷ அபிஷேகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அந்த வசனத்தையும் வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்தின் இரண்டாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்தின் இரண்டாவது வசனம்.
கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும்.
ம் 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 போதும். இதுல முதல் ரெண்டு பகுதி சொல்லுகிறது தேவனுடைய அனுக்கிரக வருஷத்தையும் அவர் நீதியை நடப்பிக்கும் நாளையும். இது எதை குறிக்கிறது என்று கேட்டால், அனுக்கிரக வருஷம், நீதியை நடப்பிக்கக்கூடிய நாள் என்பது கர்த்தருடைய அரசாட்சியை குறிக்கிறது. இயேசுவானவர் பகிரங்கமான வருகையில மறுபடியும் இந்த பூமிக்கு வந்து இதே பூமியில வைத்து ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்ய போகிறார். அதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷத்துல பரிசுத்தவான்கள் அவரோடு கூட உயிர்த்தி ஆயிரம் வருடம் அரசாண்டார்கள் என்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் ஆயிரம் வருட அரசாட்சியை பற்றின ஒரு நற்செய்தியை சொல்ல வேண்டியது ஒரு நல்ல சுவிசேஷகனுடைய கடமை. இந்த கடைசி காலத்தில் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு மனிதன் ரெண்டு காரியங்களை கட்டாயம் பெற்றிருக்கிறவன் இருக்க வேண்டும். அந்த சுவிசேஷம் சொல்லுகிறவன் தீர்க்க தரிசன வரம் பெற்று வெளிப்பாடுகளை வாங்கி அதையே சுவிசேஷமாய் சொல்லுகிறவனாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, விஞ்ஞானத்தை எதிர்த்து கர்த்தரே மெய்யான தெய்வம் என்பதை நிரூபித்து காட்ட ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டவனாய் இருக்க வேண்டும்.